வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான நீங்கள் எல்லோருமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு சூப்பரான செய்தியை பற்றி ஒரு அப்டேட் தான் இந்த வீடியோவில் இருக்க போகுது. தனுஷ் நடிப்புல கடைசியாக கேப்டன் மில்லர் திரைப்படம் வெளியானது. ஆனால் அந்த படம் ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றது. தனுஷின் 50வது படமாக உருவாகும் ராஜன் படத்தை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்திருக்கிறது. தனுஷ் இயக்கி நடிக்கும் இந்த படத்துல துஷாரா விஜயன், சந்தீப் கிஷன், காளிதாஸ் ஜெயராம், எஸ்.ஜே. சூர்யா, அபர்ணா பாலமுரளி ஆகியோர் நடித்திருக்கின்றனர். படம் வடசென்னையை கதைக்களமாக கொண்டு உருவாகியுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில கடந்த டிசம்பர் மாதம் இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு நிறைவடைந்ததாக தனுஷ் தனது எக்ஸ் தள பக்கத்தில் தெரிவித்திருந்தார். ஆனா இந்த படத்தில் ஒரு சூப்பரான விஷயம் என்ன தெரியுமா? ஏ.ஆர். ரகுமான் இசையமைத்துள்ள இந்த படத்தின் பாடல்கள் அண்மையில் வெளியாகி ரசிகர்களிடையே கவனம் பெற்றது. இன்று வரைக்கும் ரசிகர்களால் மனப்பாடம் பண்ணப்பட்டு கொண்டு வருகிறது. இந்த நிலையில இப்படம் வரும் ஜூலை மாதம் 26ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியாகும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. யாரெல்லாம் ராஜன் திரைப்படத்துக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறீங்க? உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன? சரி, இந்த படத்தை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.